அங்கமுத்து அவர்களின் நல்லாசியுடன் ஏஎஸ் ஆடியோ பெருமையுடன் வழங்கும்.
ஏய், எங்கடி இருக்க? என்னடி பண்ணிட்டு இருக்க? முடியாது முடியாது முடியாது. உன் கூட என்னால் வாழ முடியாது. இந்த டைவர்ஸ் பேப்பர்ல இப்பவே கையெழுத்து போடு. நான் எங்கேயாவது போய் பொழைச்சிக்கிறேன்.
கையெழுத்தெல்லாம் போட முடியாது. சிச்சி சிச்சி, உன்ன மாதிரி ஒரு அயோகனை நான் பார்த்ததே இல்ல. என்ன கல்யாணம் பண்ணிட்டு இன்னொருத்தி கூட அஃபேர் வச்சிருக்க, உனக்கு அசிங்கமா இல்ல?
நீ என்ன பெரிய யோகியமா? அதான் உன் பழைய பாய் ஃப்ரெண்டு, உன் ஆளு குரங்கு மூஞ்சி குமாரு, அதான் பேசிட்டு இருக்கல, பெரிய ஒத்துமை மாதிரி பேசுற.
நீ யோகிய மாதிரி பேசாத. அவனை பத்தி பேசுன, அவன் உன்ன மாதிரி பொறுக்கி கிடையாது.
அவனை சொன்னா மட்டும் கோவம் பொத்திட்டு வருதோ? எனக்கு என் ஆளு, உனக்கு உன் ஆளு, இதோட முடிஞ்சு போச்சு. கையெழுத்து போடு.
கையெழுத்தெல்லாம் போட முடியாது. உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா.
ஆ நன்றிங்க. ஹலோ அம்மா, இப்போ தான் தங்கச்சி வீட்டுக்கு வந்தேன். ஆமாம்மா, இப்போ தான் பஸ்ஸில் இறங்கி ஆட்டோ ஏறி வந்தேன். நான் போயிட்டு அப்புறமேல் கூப்பிடவா? ரொம்ப டயர்டாக இருக்குது. சரிம்மா.
உன்னால எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. சமைக்க மாட்டேன்ற, பெருக்க மாட்டேன்ற, எந்த வேலையும் பார்க்க மாட்டேற.
ஆமா, நீ மட்டும் யோகியமாடா? வேலைக்கு போகாம வெட்டியா சுத்திட்டு இருக்க, வெக்கமா இல்ல உனக்கு?
இனி உன் கூட வாழ மாட்டேன்டி.
உன் துணியை நான் எதுக்குடா துவைக்கணும்? நான் உன்ன துவைக்கணும்னு அவசியம் இல்ல. நான் என்ன உனக்கு அடிமையா? அப்படிலாம் என்னால வேலை பார்க்க முடியாது.
ஏய், திமிரா பேசாதடி. உங்க வீட்டுல எனக்கு என்ன செஞ்சாங்க? மோதிரம் போட்டாங்களா? செயின் போட்டாங்களா? எந்த உதவியும் பண்ணல. உங்க அப்பன் கொடுத்த அந்த ஓட்ட பைக்கு தான் இருக்கு, வேற என்ன இருக்கு? உலகத்துல போய் பாரு, மருமகனை எப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்ட்டு.
எப்படி பாத்துக்கணும்? மடியில போட்டு தாலாட்ட சொல்றியா? உன் மாமியாரையும் மாமனாரையும் தாலாட்ட சொல்றியா? உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல?
நீ அடிமை தாண்டி, அப்படி தாண்டி இருக்கணும். என்னடி சொல்ற இப்போ?
ஏய், மரியாதையா பேசுடா.
ஏய், கொன்னுடு ஒண்ணு.
அண்ணே அண்ணே, இவன் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறானே. என்கிட்ட டைவர்ஸ் கேட்டு டார்ச்சர் பண்றானே. அவன் வேற ஒருத்தியோட ஆஃபர் வச்சுக்கிட்டு என்கிட்ட டைவர்ஸ் கேக்குறானே. இவனை ஏதாவது பண்ணணும்னே.
ஏண்டா என் தங்கச்சி உனக்கு கட்டி கொடுத்தா கொடுமையா படுத்துற கொடுமை உன்ன. டேய் உன்ன.
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, ரெண்டு பேரும் சண்டை போடுறத நிறுத்துங்க. வீடியோ எடுத்தாச்சு. அம்மா, நீ சொன்ன மாதிரி 15 நிமிஷம் நான் வீடியோ எடுத்தாச்சு. அப்லோட் கொடுத்துடவா?
ஏய் வேணா வேணா, பிரைவேட்ல போடு. தம்ப்நெயில்ல இருக்கணும், அப்பதான் நிறைய வியூஸ் போகும். அதுவும் என் அண்ணன் வேற வந்திருக்கு, நிறைய எடுக்கலாம், அப்புறமா அப்லோட் பண்ணலாம்.
ஆ தமிழேனா?
சூப்பர் மச்சான், செமையா நடிச்சீங்க. நீங்க வந்ததும் நான் கூட ரொம்ப பயந்துட்டேன். நல்ல வேளை சுவேதா ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டா.
என்னடா சொல்கிறீங்க? ஆ
அண்ணே, யூடியூப் சேனல்ல இப்படி சண்டை போடுறது சகஜம். இந்த மாதிரி சண்டை போட்டுதான் நிறைய வியூவர்ஸ் எடுத்துட்டு வராங்க. ஃபாலோவர்ஸும் அப்படிதான் வராங்க. அதுவும் இது எங்களோட 37வது வீடியோ. 100வது சண்டையில நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவோம்.
100வது வீடியோ இல்லையா? ஆ
சூப்பர் செல்லக்குட்டி, நீ தான் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ற. மச்சான் ஊர்ல இருந்து வந்திருக்காரு, நான் மீன் வாங்கிட்டு வந்துடுறேன். மச்சான் சாப்பிட்டு தான் போகணும்.
ஏய், அதுவும் நல்ல வஞ்சர மீனா பார்த்து வாங்கிட்டு வாங்க.
சரிம்மா சரிம்மா, நல்ல மீனே வாங்கிட்டு வரேன்.
சரிண்ணே, நீங்க போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்க. நான் போய் உங்களுக்கு குடிக்க காஃபி எடுத்துட்டு வரேன். சரியா?
வஞ்சர மீன் வாங்கிட்டு வரியா? ஆடா சண்டாளைங்களா, இப்படித்தான் குடும்பம் நடத்திக்கிறீங்களா? டேய் வலையதளம் இல்லை, நீங்கள் செய்கிற சேட்டை தான்டா. நம்ம நாடு அழியுதுன்னா அதுக்கு இந்த வலையதளம் தானே காரணம். எங்கே பார்த்தாலும் இதில் தான் ஆடுறாங்க பாடுறாங்க. அங்கே சுற்றி இங்கே சுற்றி நம்ம குடும்பத்தையே தாக்கிருச்சேடா. எல்லாம் உன்னால தான்டா, எல்லாம் உன்னால. இப்படியே யூடியூப்பு ஃபேஸ்புக்குன்னு வலைதளங்களில் ஆடி பாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா குடும்பம் பெடக்ஸை தூக்கிறோம்.